காணாமல் போனது கண்டு பிடித்தேன், சந்தோஷம். காணாமற் போன என் ஆட்டை கண்டு பிடித்தேன், என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள். லூக்கா 15:6. என்னை ரிங் மாஸ்டர் என்று அழைப்பார்கள். இந்த ஆண்டில் மட்டும் தொலைந்து போன 167 மோதிரங்களை நான் கண்டுபிடித்திருக்கின்றேன். ஜேம்ஸ் பேங்க்ஸ் அவர்கள் அவருடைய மனைவி கேரியுடன் கடற்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது தன் கையில் மெட்டல் டிடெக்டர் கருவியை வைத்துக்கொண்டு ஒரு வயதானவர் மணலை பரிசோதித்து கொண்டு இப்படியாய் பேச கேட்டார்கள். சில மோதிரங்களில் அவர்களின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கும் என்று சொன்ன அவர் அதை அதன் சொந்தக்காரிடம் ஒப்படைக்கும் போது அவர்களின் முகங்களில் மகிழ்ச்சியை பார்க்க எனக்கு பிடிக்கும். கண்டெடுத்த மோதிரங்களை ஆன்லைனில் பதிவிட்டு யாராகிலும் என்னை தொடர்பு கொள்கின்றார்களா என்று பார்ப்பேன். பல ஆண்டுகளுக்கு முன்பாக தொலைந்து போன மோதிரங்களையும் நான் கண்டுபிடித்திருக்கின்றேன் என்று அவர் சொன்னார். ஜேம்ஸ் அவர்கள் உடனடியாக மெட்டல் டிடெக்டரை வைத்து தேடுவதை நானும் விரும்புவேன், ஆனால் அதை அடிக்கடி செய்வதில்லை என்று அவர்கள் அவரிடம் சொல்ல, நீ தேடி போனால்தான் அதை கண்டுபிடிக்க முடியும் என்று பதிலளித்தார். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் தேடி கண்டுபிடிக்கும் ஒரு சம்பவத்தை நாம் பார்க்க முடிகின்றது. தேவனை விட்டு தூரம் போன ஜனங்களை இயேசு இங்கனம் விமர்சிக்கின்றார். தொலைந்து போன ஆடு, வெள்ளிப்பணம் மற்றும் குமாரன் என்று 3 கதைகளை அங்கே சொல்லுகின்றார். தொலைந்த ஆட்டை கண்டுபிடித்த அந்த மேய்ப்பர் சந்தோஷத்தோடே அதை தன் தோள்களின் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பான். அனைத்து கதைகளும் கிறிஸ்துவிலிருந்து தொலைந்து போனவர்களை குறித்துதான். கிறிஸ்துவை கண்டுபிடித்தவர்கள் மகிழ்ச்சியில் பூரிப்பாகின்றனர். இழைந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே இயேசு கிறிஸ்து வந்திருக்கின்றார். அவருக்கு பிரியமான ஜனங்களை அவரிடத்தில் கொண்டு வருவதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். மற்றவர்கள் தேவனிடத்தில் திரும்பும்போது ஏற்படும் மகிழ்ச்சி இன்னும் காத்திருக்கின்றது. தேடி போகும் வரை நாம் அதை கண்டுபிடிப்பதில்லை. ஜெபம். என்னை தேடி கண்டுபிடித்தமைக்காய் நன்றி இயேசுவே. நீர் தேவைப்படுகிற ஒருவருக்கு அந்த மகிழ்ச்சியை கொண்டு போய் சேர்க்க என்னை தயவாய் அனுமதியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். காணாமல் போனது கண்டு பிடித்தேன்.